அடிசியா நிறுவனத்தின் புதிய அடிசியா ஒன் வேர்ல்டு என்னும் மனை பிரிவுகள் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. துவக்க விழா சலுகையாக ராணுவ வீரர்களுக்கு 5% விற்பனையில் தள்ளுபடி என நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக அடிசியா ஒன் வேர்ல்டு மனை பிரிவுகளின் விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக கோவையை சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக கோவை காளப்பட்டி பகுதியில் அடிசியா ஒன் வேர்ல்டு என்னும் புதிய வீட்டுமனை பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அடிசியா ஒன் வேர்ல்டு மனைப்பிரிவு என்பது வளர்ந்து வரும் ஐடி துறையினரின் கனவுகளை நிறைவேற்றும் வகையில் உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என கூறிய அவர், இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் விற்பனை துவக்க விழாவை முன்னிட்டு ராணுவ வீரர்கள் வீட்டு மனைகள் வாங்கும் பொழுது அவர்களுக்கு விலையிலிருந்து 5% தள்ளுபடி வழங்கப்படுகின்றது என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரியல் எஸ்டேட்டில் மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட்டு ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால் இந்த காம்படிஷனில் நாங்கள் எங்களால் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி லான்ச் பண்ண முதல் நாள் 25% ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு 4 மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால் அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பேக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கின டிடிசிபி அப்ரூவல் ஆகட்டும், எந்த நிலமாகட்டும், பேங்க் லோன் போனதுக்கப்புறம் பாதியிலே நின்றுது. அது எப்படி சர்வே பண்ண முடியும்?
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிஷியா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்கில் போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் க்ரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது. அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கேயே அப்ரூவல் வாங்கிட்டு 3 டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிஷியா பண்ணி கொடுத்துறோம் சார். இதனால தான் we stand alone from any other promoters.
அதே போல் கோவையிலிருந்து சற்று தூரத்தில் அப்படிங்கிறாங்க. பட் ரயில் நிலையத்திலிருந்தும் இங்கிருந்தும் மிகப்பெரிய தூரமாக
சார், நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறதில்ல. எங்களோட விளம்பரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்விபி டெக் பார்க்லேருந்து 5 நிமிஷம் போட்டிருப்போம். போட்ட பிரகாரம் தான் வச்சுருப்போம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபேக் பண்ணீங்கன்னா அடுத்த டைம் உங்கள் ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்ட்டே காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ரேரால ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ நீங்கள் எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் in terms of news paper, media, hoarding எதாக இருந்தாலுமே QR code போடணும்னு சொல்லி ரேரா சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலயே நாங்கள் QR கோடை போட்டு லொக்கேஷனை கொடுத்துறோம் சார். கஸ்டமர் வீட்டிலேருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம். எங்கள் வெப்சைட்லேயும் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார். கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுப்போம் சார். நம்ம
15 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது சார்.
என்னங்க சார்?
நான் 15 லட்ச ரூபாங்கிறது ஸ்டார்டிங் ப்ரைஸு, போக போக ஜாஸ்தி வரக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படி கிடையாது சார்.
இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க எப்படிங்க?
நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார், எங்களோட ப்ராடக்ட் எங்களோட எண்ட் டு எண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டும் இன் ஹவுஸில் கொடுக்குறோம் சார் நாங்கள். அதனால நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம். அந்த காஸ்ட் சேவிங்கை கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம். கஸ்டமர் ப்ராஃபிட், கஸ்டமரோட பாக்கெட்லேருந்து ப்ராஃபிட் பண்ணல, ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் ப்ராஃபிட் பண்ணுறோம். அதனால என்றைக்குமே எங்களோட மார்க்கெட்டில் எங்களோட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். லேண்டு வாங்கும் போதே பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்குகிறோம். காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம். Right price, right product, right amenities, இது மூணு சேர்ந்து கொடுக்குறதுனால நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில். இதான் அடிசியோட யூனிக்னஸ் சார்.